நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உழவும் கற்று பழகு நிகழ்ச்சிக்குள்ளாக உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன். இந்த வாமான வெதர் கண்டிஷன் எங்கே இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள இந்த காட்சி சின்ன ஒரு காட்சிப்படுத்துதலே உங்களுக்கு அந்த ஒரு கேள்வி வந்திருக்கும். எஸ், நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓஎம்ஆர் ஓல்டு மகாபலிபுரம் ரோடு அப்படின்னு சொல்லப்படுற கேளம்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம், அழகியலான ஒரு கிராமம் அப்படின்னு சொல்ல முடியும். கிராமம் அப்படின்னு சொன்னாவே பொதுவாக ரொம்ப அழகாக இருக்கும், பசுமை போர்த்திய ஒரு ஒரு தோற்றம் இருக்கும். அந்த பசுமையை பார்க்கிற போது நம்மளுடைய உள்ளங்களுக்குள்ளாக மகிழ்ச்சி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியான ஒரு ஃபீல் இந்த கிராமத்திற்கு வந்தால் தெரியும். அந்த கிராமத்தின் பெயர் தையூர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சின்ன ஒரு கிராமம். ரொம்ப மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் கூட, ஆனால் அந்த மக்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு அழகான ஒரு வாழ்க்கையாக இருக்குது, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நாங்களும் கூட நேரடியாக அங்கே வந்து பார்க்குற போது தான் ரொம்பவே ஒரு ஃபீல் நமக்கும் கிடைக்குது, இந்த இடத்துல இருந்துடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலும் கூட. ஸோ இந்த இடத்துல நம்ம இன்றைக்கி என்ன நம்மளுடைய உழவும் கற்று பழகு நிகழ்ச்சிக்குள்ளாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு ஃபார்ம், அந்த ஃபார்முக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த இடத்துல. குறிப்பாக ஆடு வளர்ப்பு, ஆடுகள்லேயே நிறைய ஆடு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொன்னால் vellaadu அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கருப்பாக இருக்கும், ஆனால் அதை vellaadu அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த vellaadu, sembari aadu, இன்னும் நாலஞ்சு வகைகளில் இருக்குது. அது நம்ம ஐயா கிட்ட கேட்கும்போது மட்டுமே தான் தெரியும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் கோழி வளர்ப்பு அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயமும் இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் கூட நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டு கோழிகள் முதன்மையான ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் சில கோழி வகைகள் அது இருக்குது. இந்த கோழி வகைகள், ஆடு வகைகள், இதுக்கு கொடுக்கப்படுகிற தீவனங்கள், தீனிகள், இதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க, என்னென்ன கொடுக்குறாங்க, எப்படியெல்லாம் பராமரிக்கிறாங்க, இதில் இருக்கக்கூடிய நமக்கு ஆதாயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த ஒரு ஆதாயம் பயன் என்ன கிடைக்குது, இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்க போகிறோம். ஸோ நம்ம எந்த இடத்துல யாரோட ஃபார்முக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த தையூரில் இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர் தான் நம்ம கூட இருக்க போகிறாங்க. அவரிடத்துல இன்னும் பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு கேள்விகள் உங்கள் தரப்பிலிருந்து கூட காத்திருக்கிறது.
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, ரொம்ப நலமாக இருக்கேன். உங்ககிட்ட இருந்து இன்னும் நிறைய ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம்.
சந்தோஷம்.
பொதுவாக ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் எவ்வளவோ வேகமாக ஓடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் சந்தோஷம் அப்படிங்கிற விஷயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம அழகாக வந்து இயற்கையோடு ஒன்றி இருக்கிற ஒரு வாழ்க்கை, விலங்குகளோடு ஒன்றி இருக்கிற, பறவைகளோடு ஒன்றி இருக்கிற ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
அது கண்டிப்பாக
ஸோ அந்த ஒரு ஆரோக்கியமான மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
கண்டிப்பாக. ஆமாம்,
இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? என்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்குள்ள உத்வேகமாக இருந்துச்சு?
உத்வேகமாக இருந்ததுன்னா சென்னை, அதுதான் நம்மளுடைய இடம்.
ம்
பட் ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து நிம்மதியாக ஒரு அப்படியே காற்று வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி சமயத்தில் சென்னையில் நீங்கள் உட்காந்து பண்ண முடியாது.
ம்
ஸோ சென்னைக்கு ஆக்சுவலி மிக்க மிக அருகில் தான் இது இருக்குது.
ம்
அதனால தான் சரின்னு நான் இங்கே வந்து பார்த்தேன். இங்கே வந்து பார்த்ததில் இந்த இடம், இந்த மக்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு, சரி இந்த இடத்துல நம்ம இடம் வாங்கி முதல்ல வந்து இடம் வாங்கி ஃபஸ்ட்டு மரங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்பட்டேன்.
ம் ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை மரம், நெல்லி மரம், கொய்யா, தேக்கு மரம், இதெல்லாம் கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது மரம் கிட்ட நான் வச்சுருந்தேன் நான்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் படிப்படியாக சரி ஓகே மரங்கள் வச்சது. அடுத்து என்ன கோழி, அதுக்கப்புறம் கோழி ஆரம்பித்தோம்.
ம் ம்
கோழி ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து ஆடு, இப்படியாகத்தான் வளர்ந்துட்டு இருக்கு.
ம்
பட் இது கூட இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து நேரம் போகிறதுனே தெரியாது. வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு இன்பமயமாக போயிட்டுருக்கும் அது.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இன்னும் அதை பற்றி விளக்கமான ஒரு விஷயங்களை எங்களுக்குள்ளே பகிர்ந்துக்கோங்களேன்.
வாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி கடைசியில் நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அந்த இயற்கையோடு இருக்கிற ஒரு விஷயம் தான் சந்தோஷம். நீங்கள் கூட சென்னையோட மையப்பகுதியிலேருந்து இன்றைக்கி அவுட்டரில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ இது எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? அதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு இந்த ஃபார்ம் அமைக்கிறதுக்காக?
இந்த ஃபார்ம் அமைக்கிறதுக்கு அப்படின்னா ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண அவ்வளோதான்.
ம்
பட் ஈவன் இந்த இடம் வாங்குறதுக்கு அந்த சமயம் அந்த டைமில் எனக்கு ஈவன் காசு கூட இல்லை, ஆசை மட்டும்தான் இருந்தது.
ம்
ஆனால் ஆசை நல்ல ஆசை அப்படின்றதுனால அடுத்தடுத்து அடுத்து எனக்கு பைசா நிறைய வர ஆரம்பிச்சது.
ஓ ஓ
ஒன் பை ஒன்னாக தான் நான் பண்ணேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வரும்போது சுற்றி வந்து வேலிக்காத்தா முள் தான் இருந்துகிட்டு இருந்தது.
ம் ம் ம்
வேலிக்காத்தா முள் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக பாம்புங்க போகிற வர ஏரியா அந்த மாதிரி தான். இந்த இடத்த நான் தான் வந்து சமப்படுத்தி ஃபுல்லாக அப்புறம் மரங்கள்லாம் நட்டு வச்சு சுற்றி ஃபென்சிங்லாம் போட்டு எல்லாம் பண்ணி வச்சிருந்தது.
ம் ம் இப்போ அதுலேயும் கூட இந்த ஃபார்ம் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, இயற்கையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுலேயும் குறிப்பாக இந்த ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு அந்த விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆக்சுவலி இப்போ ஆடு வளர்ப்பு கோழி வளர்ப்புன்னு மட்டும் இல்லை, ஈவன் இப்போ மாடும் வாங்குகிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
ம் ஓ, நல்ல விஷயம்.
அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆடு மாடு கோழி இதை கூட நீங்கள் வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த வாழ்க்கையோட ஒரு ருசி தெரியும்.
ம்
நம்ம வாழற வாழ்க்கை இயந்திரத்தனமான வாழ்க்கையில் வாழ்க்கைனா என்னன்னே தெரியாமல் சும்மா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெந்ததை தின்னு விதி வந்தா சாகிறதுன்னு.
ம்
அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம்.
ம்
ஆனால் இதில் வந்து வாழ்ந்து பாருங்கள், அப்போ தெரியும் வாழ்க்கைனா என்னன்னு. உண்மையிலேயே சொல்கிறேன், மனசுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுன்றதே வந்து இயற்கை. இது இயற்கையை சார்ந்து மனிதன் வாழும்போது பார்த்திங்கன்னா அவனுக்கு எந்த விதமான ஒரு இன்னலும் இல்லை.
ம் ஐயோ, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த மாதிரி சொல்லும்போது நாங்களும் கூட இந்த மாதிரி செய்யணும், ஒரு சின்ன ஒரு பண்ணையை அமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு யோசனை வருது, ஒரு ஆர்வமும் வருது.
நீங்கள் ஆடு பற்றி சொல்லியிருந்தீங்க, ஆடு கோழி பற்றி சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த ஆடு வளர்ப்பு, இந்த ஆடுகளில் எத்தனை வகையான ஆடுகள் நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க, எப்படியெல்லாம் பராமரிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா கன்னி ஆடுன்னு இருக்குது, பள்ளை ஆடு இருக்குது, அப்புறம் போயர் த தலசேரி கிராஸு, இது மூணு வகையான ஆடுகள் இருக்குது.
ம் ம்
ரொம்ப முக்கியமானது கொடி ஆடுகள் தேடிட்டு இருக்கிறேன், இன்னும் எனக்கு கிடைக்கல.
ஓ
அப்புறம் செம்மறி ஆடுகள் இருக்குது. செம்மறி ஆடுகள்லாம் ஆந்திராலேருந்து வர வச்சது, அது அது இருக்குது.
ம் ம்
ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு மூணு நாலு வகையான ஆடுகள் இருக்குது.
ம்
இன்னமும் ஆடுகள் நான் வாங்கிறதுக்கு தேடிட்டு இருக்கிறேன். நான் கிடைச்சதுன்னா நான் வாங்கிடுவேன்.
ம் சரிங்க. நம்மளுடைய ஓ சரிங்க.
கொடி ஆடுகள் தான் மெயினாக எனக்கு தேவை, அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு ஆடு எது, மற்ற ஆடுகள் என்னென்ன ஆடுகள் இருக்குது, அது அதுக்குரிய தன்மை என்ன, அது அதனுடைய பூர்வீகம் என்ன, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ம் கொடியாடு இது பார்த்திங்கன்னா கொடியாடு, kanni aadu, சேலம் கருப்பாடு, பள்ளை ஆடு, இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஊர் ஆடுகள்.
ம் ம்
இந்த மாதிரியான ஆடுகள்லாம் வந்து எல்லா சூழ்நிலை சூழ்நிலையிலும் வந்து உங்களுக்கு தாக்கு பிடிக்கும்.
ம்
அப்புறம் இப்போ இந்த பண்ணைகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பண்ணைகளை அடைச்சி வச்சு வளர்க்குறாங்க இல்லையா, தலசேரி ஆடுகள் சொன்னேன், அது வந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்டது.
ம் ம் ம்
அப்புறம் போயர் ஆடுகள்னு இருக்குது. போயர் ஆடுகள் வந்து அது சவுத் ஆஃப்ரிக்காவை பூர்வீகமாக கொண்டது.
ஓ
அது நிறைய பேர் வந்து Boer plus Thalassery cross breed போட்டு அது விற்றுட்ருக்குறாங்க.
ம்
பட் நீங்கள் கடைங்களுக்கு கொடுக்கும்போது கறி வெட்டுறது கடைங்க வாங்குறாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி ஆடுகள் வாங்குறது இல்லை.
ம் ஓ ஓ
அவங்க வந்து நம்ம நாட்டாடுகள் மட்டும்தான் வாங்குறாங்க.
ம்
அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டாடுகள் தான் பெஸ்ட்டு.
ம் ம்
பண்ணை ஆடுகள் அந்த மாதிரியான ஆடுகள் வேண்டாம்.
நிச்சயமா நம்மளுடைய மண் வாசம் நம்மை விட்டு போகாது. இன்னைக்கு இந்த தையூருனுடைய மண் வாசம் கூட உங்களுடைய பண்ணையை நோக்கி வந்திருக்கு நாங்கள்.
ம்
ஸோ இந்த ஆடு வகைகள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த ஆடுகளுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியான ஒரு தீவனம் கொடுப்பீங்களா, அல்லது எல்லாத்துக்குமே ஒரே விதமான தீவனமாக இருக்குமா, அல்லது என்னென்ன தீவனங்கள் வந்து நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ம் அப்படி இல்லை. ஆக்சுவலி வெ வெள்ளாடுகள் பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகளுக்கு ஒரு வகையான தீவனம், செம்மறி ஆடுகளுக்கு ஒரு வகையான தீவனம், அவ்வளோதானே தவிர மற்றபடி வெள்ளாடுகளுங்களுக்கு இந்தந்த ப்ரீடுக்கு இந்தந்த மாதிரியான தீவனம் அந்த மாதிரி கிடையாது.
ம் ம் ம்
என்ன கடாங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக கடலை புண்ணாக்கு அதெல்லாம் கொஞ்சம் கலந்து கொடுப்போம், அவ்வளோதான். கடாங்களுக்கு அது எல்லாத்துக்குமே அந்த ஒரு உணர்வு உண்டு.
ம் ம் ம்
ஈவன் கோழி ஆகட்டும் எல்லாம் இருக்கட்டும், அது ஆண்களுக்கு ஏன்னா தேவை, ஏன்னா விருத்திக்கு வந்து அவங்களுக்கு தேவை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை, அதுக்காகத்தான்.
ஓ ஓ ம்
மற்றபடி வேறு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது.
சரிங்க சரிங்க.
தீவனம் வந்து எல்லாத்துக்குமே ஒன்று தான்.
இங்கே பார்க்கும்போது நம்மளுடைய முன்னாடி வந்து நிறைய புல் வகைகள் வந்து நீங்கள் பயிரிட்டிருக்கிறீங்க.
ம்
ஸோ இது இதெல்லாம் என்ன புல் வகைகள், எப்படி அது நமக்கு பயன்படுது தீவனங்களாக?
ஆக்சுவலி எல்லா ஆடுமே நான் வந்து இங்கே பட்டியல அடைச்சி வளர்க்குறது இல்லை.
ம்
எல்லாமே வந்து தினம் தினம் வந்து நான் மேய்ச்சலுக்கு தான் அனுப்பிச்சிட்ருக்கிறேன்.
ஓ ஓ
ஆனால் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தாலும் அவங்களுக்கு தேவைன்றதுக்காக இங்கே கொஞ்சம் புல் வகைகளை வளர்த்து வச்சுருக்கிறேன்.
ம்
சில சமயத்தில் அதோ இப்போ இன்றைக்கி நல்லா மழை அடிச்சிட்டு இருக்குது, இந்த மாதிரியான சமயத்தில் வெளியில் ஓட்டிகிட்டு போக முடியாது.
ஆமா, ஆமா.
அதுங்களுக்குன்னு அதுங்க அவங்கள வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இதோ இப்போ பாருங்கள், இப்போ மரத்தில் உடச்சி எடுத்துகிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அதை மாதிரி வெளியிலேருந்து உடச்சி எடுத்துகிட்டு வருவோம்.
ம், ம். ம்.
ஆ vellaadu ஆ முக்கியமான ஒன்று சொல்லணும். இப்போ vellaadu வந்து பார்த்திங்கன்னா அது சாப்பாடு விஷயத்தில் கிட்டத்தட்ட மனுஷன் மாதிரி, அதாவது வெரைட்டி கேட்கும்.
ம். ம், ம், ம்.
நம்ம எப்படி ஒரு வெறும் சாப்பாடு மட்டும் வச்சுட்டு சாப்பிட மாட்டோம், டெய்லி ஒரு சாப்பாடு சாப்பிட மாட்டோம், நம்ம தினம் தினம் ஒரு ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம்.
ம். ஆமா. <laughs> ம், ம்.
அதே மாதிரி தான் vellaadu. சே வெள்ளாடுங்களுக்கு வந்து இப்போ வேலி மசாலு இருக்குது, வேலி மசாலு, அதுக்கப்புறம் கோ ஃபஸ்ட் டுவெண்ட்டி நைனு, அப்புறம் கோ ஃபோரு, கோ ஃபைவு, அப்புறம் தேக்கு மர இலை கொடுப்போம், மா இலை கொடுப்போம், சவுண்டல் இருக்குது, இந்த மாதிரி சூபா புல், இந்த மாதிரி நிறைய வெள்ளாடுங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ஓ! ம். ம்.
அப்போ தான், இல்லை நீங்கள் ஒரே மாதிரி கொடுத்தீங்கன்னா vellaadu சாப்பிடாது.
ஓ! ஓ! ஓ!
ரெண்டாவது வந்து வெள்ளாடுகளுக்கு வந்து தீனி, அந்த அந்த தீனி வந்து நம்ம ஓகே இங்கே உள்ளே வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கீழே போட்டுட்டு விட்டோம்னா அது சரியாக குனிஞ்சு உட்காந்து மேயாது.
ம். ம்.
வெள்ளாடுங்க செம்மறி ஆடு வந்து குனிஞ்சு மேயும்.
ம்.
ஆனால் வெள்ளாடோட குணாதிசயம் என்னென்னா ரெண்டு காலை வந்து மேலே போட்டு அது ஹைட்டுக்கு நின்று சாப்பிடும்.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
அதனால் வந்து மரத்தை வந்து நம்ம கட்டி விட்டுடணும். அப்போ தான் அதுங்க இதில் ஒன்று கவனிச்சிங்கன்னா அந்த ஆட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற பிளட்டு பார்த்தீங்களா, நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து போட்டிங்கன்னா கூட அது மேயிற மாதிரி தான், அதுவும் அந்த அந்த இயற்கையை அதை விட்டு கொடுக்க மாட்டுது.
ம். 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 Okay, okay, okay. ம்.
ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாத்துலேருந்தும் நீங்கள் இங்கே கற்றுக்கலாம்.
ம்.
இதோ இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வேலி மசாலு.
ம், ம்.
இது இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அல்வா மாதிரி ஆடுங்களுக்கெல்லாம்.
ம், ம், ம். ம்.
நம்ம எப்படி உட்காந்து திருநெல்வேலி அல்வானா டேஸ்ட்டாக சாப்பிடுவோம், அந்த மாதிரி ஆடுங்களுக்கு இது ரொம்ப நல்லது.
ம், ம்.
அது இல்லாமல் இப்போ செடி முருங்கையெல்லாம் போட்டிருக்கிறேன்.
ம்.
செடி முருங்கை இலை கொடுக்கலாம், அப்புறம் தேக்கு இலை கொடுக்கலாம், கல்யாண முருங்கை இலை அதுவும் என்கிட்ட இருக்குது, அதுவும் போட்டிருக்கிறேன்.
ஓ! ஓகே.
பசுந்தீவனம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லது. இது இல்லாமல் ட்ரை பவுடர் இது வச்சுருக்கிறோம், உலர் தீவனம்னு சொல்லிட்டு.
ம், ம்.
அது பார்த்திங்கன்னா கடலைக்கொடி, அதாவது வேர்க்கடலை இருக்குது இல்லைங்களா, வேர்க்கடலை பிடுங்கின பிறகு அந்த கடலை எடுத்துகிட்டு பிறகு அந்த இருக்குது இல்லைங்களா, அந்த செடி அதை எடுத்துகிட்டு வந்து அதுவும் வச்சுருக்கிறேன்.
ஆமா, ஆமா. ம். ஓ!
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது அது ஷீட்டு போட்டு மூடி வச்சுருக்கிறேன்.
ஓ! ம், ம். ம்.
இப்போது வெய்ய காலம் வெளியில் அனுப்ப முடியல, மழை காலம் அனுப்ப முடியல, எதுவுமே கிடைக்கல அப்படின்ற போது அதுவும் போடலாம்.
ஓகே.
அதுவும் கலந்து கொடுக்கணும். ஆடுங்களுக்கு எல்லாமே கலந்து தான் போடணும், சரிங்களா?
ம். <laughs>
அப்போ தான் வந்து ஆடுங்களை ஒரே ஃபீடாகவும் கொடுத்து பசுந்தீவனமே கொடுத்துட்டு இருக்கக்கூடாது, எல்லாமே கலந்து போடணும்.
ம். ம், ம்.
அப்போ தான் அதுங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக வளரும்.
Okay, okay. மாட்டுக்கு வைக்கோல் எல்லாம் கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி. சும்மா நம்ம மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மாடுங்களுக்கு வைக்கோல் கொடுப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான்.
ம். சரிங்க, சரிங்க. ஓகேங்க. இந்த ஆடுகள் வந்து நீங்க வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, பண்ணிட்டு இருக்கிறீங்க. இங்கேயே வந்து உற்பத்தி ஆகுது. ஸோ எவ்வளோ காலத்தில் அது சினை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும்?
ஆமாம்,
எவ்வளோ காலத்தில் சினை தாங்கி குட்டி பிறக்கிற ஒரு காலம், அதுக்கப்புறம் அது வளரக்கூடிய காலம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆடு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து எட்டு மூணு வருஷத்தில் சாரி ரெண்டு வருஷத்தில் வந்து மூணு முறை ஈத்து எடுக்கலாம் ஆடுகளில்.
ஓ! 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 ம்.
அஞ்சு மாதம் வந்து அதனுடைய அந்த ஒரு கர்ப்ப காலம், புரியுதுங்களா?
ம், ம், ம்.
அஞ்சு மாதம் கர்ப்ப காலம், மூணு மாதம் வந்து அதுங்களுக்கு பால் கொடுக்கும். எட்டு மாதம் மறுபடியும் செனை பிடிக்கும் அந்த மூணு மாதம் கழிச்சு.
ம். ம். ம்.
மறுபடியும் அஞ்சு மாதம் ப்ளஸ் மூணு மாதம்.
ம்.
அதே மாதிரி ஒரு ரெண்டு வருஷத்தில் மூணு முறை ஈத்து எடுக்கும்.
ஓ ஓ ஓ.
அப்போது ஒரு ஆட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆடும் பார்த்தீங்கன்னா ரெட்டை குட்டி ஆடு வந்து ரொம்ப நாமினல், சாதாரணமாக ரெட்டை குட்டி போட்டுரும்.
ம் ம் ம்
சில ஆடுகள் வந்து மூணு குட்டி போடும்.
ம் ம்.
பட் அது மூணு குட்டியை விட ரெட்டை குட்டி போட்டாலுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போது ரெண்டு வருஷத்தில் ஒரு ஆட்டுலேருந்து ஆறு குட்டி வந்துடும்.
ம் ம்.
அதில் மார்ட்டாலிட்டி கொஞ்சம் அப்படி ஒன்று போச்சுன்னா கூட குறைஞ்சபட்சம் வந்து அஞ்சு குட்டி நிற்கும்.
ம். ஓகே.
அதை நீங்கள் வளர்த்து விற்றீங்கனாலுமே நல்லபடியாக லாபம் சம்பாதிக்கலாம்.
குறுகிய காலத்தில் நமக்கு வந்து வருமானத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வளர்த்து வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் டேஸ்ட்டுன்ற ஒரு விஷயமும் போகுது, ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயமும் வந்து மொத்தமாக போயிடுது.
Not only taste, இப்போ அவங்க பண்ணையாளர்கள் ஆடுங்க வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, பண்ணையாளர்கள்கிட்ட போயிட்டு யாரும் வந்து கறிக்காகன்னு சொல்லி ஆடு வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் வாங்குறது கிடையாது.
ஓ ஓ ஓ.
ஒரு பண்ணையாளர் வந்து இன்னொரு பண்ணையாளருக்கு விற்பார், அந்த பண்ணையாளர் இன்னொரு பண்ணையாளருக்கு விற்பார்.
ம்
ஸோ அப்படி தான் அந்த சைக்கிள் போயிட்டுருக்கே தவிர அது ஒன் ஃபைன் டே டெஃபினட்டாக அது வந்து க்ளோஸ் ஆகும்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? அப்படி தான் போயிட்டுருக்கே தவிர மற்றபடி மனிதன் கன்சியூமர்ஸ் அதை எடுக்கிறது கிடையாது அவ்வளோவா.
ம் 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 ம்
புரியுதுங்களா? கன்சியூமர்ஸ் பார்த்தீங்கன்னா நாட்டாடு தான். நீங்கள் வேணால் எங்கே கறி கடை வெட்டுறவங்கள போய் கேளு பாருங்கள், ஐயா அந்த மாதிரி பண்ணாடு இருக்குது வாங்கிக்கிங்களான்னா, ஐயா அதெல்லாம் வேணாம்ப்பா வேஸ்ட்டு, நாட்டாடு இருந்தால் கொடுங்க.
ம் ம். யாரும் வாங்குறதில்ல.
ஆமாம் அவ்வளோதான், நாட்டாடு இருந்தால் கொடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்வாங்க.
ம் ம் ம்
நாட்டாடு உங்களுக்கு செம ஈஸியாக போகும், நீங்கள் உட்காந்து கூவிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம்.
புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன் நாட்டாடு தான் பெஸ்ட்.
சரிங்க, நல்ல விஷயங்கய்யா. நம்ம நாட்டாடுகளே வளர்த்து நம்மளுடைய பாரம்பரியமும் பர மரபும் நமக்கு மாறாமல் நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயத்தோடு நம்ம இருக்கணுங்க. தெளிவான ஒரு விளக்கம் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம பார்க்கலாம். இந்த கோழி வளர்ப்பில் நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நிறைய வித்தியாசமான விஷயங்கள் மற்றவங்க பண்ணிகிட்டு இருந்தால் கூட ஆரோக்கியமான ஒரு விஷயத்தோடவும் சேர்ந்து வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. என்னென்ன வகையான கோழிகள் நீங்கள் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டை கோழி, அசீல்னு சொல்லுவாங்க, அதாவது பெருவிடைன்னு சொல்லுவாங்க.
ம்
புரியுதுங்களா? அந்த மாதிரி ச கோழிங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட பேரண்ட் ஸ்டாக்கு என்கிட்ட வந்து ஒரு ஐம்பது இருக்குது பேரண்ட் ஸ்டாக்கு.
ஓ ஓ.
அதை வச்சு குஞ்சு பொறிக்க வச்சு வளர்த்து அது விற்றுட்ருக்கேன்.
ம்
இது இல்லாமல் மக்களுக்கு என்ன சொல்கிறது, இப்போ அவங்க ஆசைக்காக வேண்டிய பண்ணைக்கோழி வளர்த்து விற்றுட்ருக்கேன்.
ம்.
இப்போ இதில் பேரண்ட் ஸ்டாக் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சண்டை சேவல் வந்து நீங்கள் மொத்தமாக அப்படி எடுத்து விட்டிங்கன்னா அவ்வளோதான், ரெண்டு ரெண்டு மணி நேரத்தில் எல்லா சேவலுங்களும் அடிச்சுட்டு அதுங்களாம் செத்து போய்டும்.
ஓ.
அதுங்களுக்காக தான் ஒன்று ஒன்றுத்துக்கு தனித்தனி ரூம் மாதிரியே கட்டி வச்சுருக்கிறேன்.
ம் ம்
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பத்து ப பதினொன்று இருக்கும். இது ஒன்று ஒன்றுத்துக்கு தனித்தனியாக.
ம் ம்
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பத்து பொட்டைக்கோழிக்கு ஒரு சேவல்னு சொல்லுவாங்க.
ம்
பட் இது வந்து நான் ஜஸ்ட்டு மூணு அஞ்சு அந்த மாதிரி தான் விட்டு வச்சுருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு குஞ்சுகள் நமக்கு கிடைக்கும்.
ம் ம்
அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி தனித்தனியாக தான் வச்சு வளர்த்துட்ருக்கிறேன்.
ம்
எல்லாமே வந்து ஒரிஜினல் அசில் வகைகள் இதெல்லாமே.
ஓ. இன்னொன்று என்னென்னா, இந்த முட்டையிடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கோழிக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட ஒரு விஷயம், அப்படி ஒவ்வொரு தன்மையை பொறுத்து மாறுபட்டிருக்கும் இல்லைங்களா? அப்படி இந்த முட்டை இடுதல் எவ்வளோ காலம், அது அடை காத்து குஞ்சு பொரிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுங்களேன்.
அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு கோழிக்கும் வந்து ஒரு ஒரு விதமான முட்டைகள் தான் கரெக்டு.
ம்
இப்போ ஏதோ இது இருக்கு இல்லைங்களா அசில், இது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது முட்டை தான் இடுமே.
ம் ஓ.
அதே மாதிரி இதனுடைய கருவுறும் தன்மையும் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் தான்.
ம்
புரியுதுங்களா? ஸோ ஒரு அசீல்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நல்லா ஹெல்த்தியாக எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு குஞ்சுங்களை எடுக்கலாம் ஒரு வருஷத்துக்கு அசீலில்.
ம் ம் ம்
அதே அதுக்கடுத்தது சிறுவடை, அதாவது இது வந்து பெருவடை, சிறுவடை இருக்குது.
ம்
சிறுவடை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எழுபதுலேருந்து தொண்ணூறு முட்டை விடும் சிறுவடை.
ஓ. ம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
பட் அது வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேவல்லாம் எப்படியும் ஒரு மூணு நாலு கிலோ அஞ்சு கிலோட இது வளரும்.
ம்
பட் அதெல்லாம் மேக்ஸிமம் சேவல் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு கிலோ தான் வளரும் சிறுவடை.
ம்
அது வந்து எழுபதுலேருந்து தொண்ணூறு முட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றபடி இந்த வனராஜா கிரிராஜா அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பிவி த்ரீ எயிட்டின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு முந்நூறு முட்டை விடும்.
ஓ.
அதை தான் நாட்டு முட்டைன்னு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு சொல்லி வெளியில் கொடுக்குறான் பார்த்தீங்களா, நீங்கள் சாப்பிட்றது அந்த முட்டைகள் தான்.
ஆமாம். ஓ, அப்போ அது நாட்டு முட்டை கிடையாது.
ஒரிஜினல் நாட்டு முட்டை கிடையாது கிடையாது.
ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு முட்டை கலர் மாதிரி தான் இருக்கே.
எல்லா கலர்லாம் அதே மாதிரி தான் வரும். பட் அதெல்லாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை கிடையாது. அதாவது உங்களுக்கு என்ன சொல்லுது, நம்ம கோழி ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து தரம் உயர்த்தப்பட்ட கோழிகள் அப்படின்னு சொல்லி தரம் அழிக்கப்பட்ட கோழிகளை தான் மக்களுக்கு கொடுத்துட்டு வராங்க.
ம்
பட் அவங்களோட இதை நான் வந்து குற்றம் சொல்ல மாட்டேன்.
ஓ ஓ. ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படி நம்ம இதில் வந்து நான் மனுஷன் இயற்கை விவசாயம் செஞ்சிட்டு இருக்கும்போது சரி இயற்கை விவசாயத்தினால எனக்கு வந்து உணவு பஞ்சம் தீரல, பசுமை புரட்சி வேணும் அப்படின்னு சொல்லி செயற்கை உரங்களை கூட்டிட்டு கொடுத்துட்டு வந்து எப்படி எல்லாத்தையும் உட்காந்து நிலத்தெல்லாம் இன்றைக்கி மலடாக்கி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இதிலலாம் நாங்கள் தரம் உயர்த்துறோம் தரம் உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லி புதுசாக புதுசாக கோழி இனங்களை கிராஸ் பண்ண வச்சு உருவாக்க வச்சு தரத்தை தாழ்த்திட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதிலெல்லாம் நிறைய முட்டைகள் கிடைக்கும். மக்களும் வந்து அந்த முட்டை அவன் நாட்டுக்கோழி முட்டை அவன் கடைக்காரனே எனக்கு பத்து ரூபான்னு தான் சொல்கிறான், நீ நான் பதினஞ்சு ரூபான்னு சொல்கிற அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
ம் ம்
சரிம்மா வாங்கிக்கம்மான்னு விட்டுருவோம். பட் இந்த பதினஞ்சு ரூபான்னு சொல்லி கொடுக்குற நான் கொடுக்குற முட்டை வந்து ஒரிஜினல் முட்டை. அவங்க பத்து ரூபான்னு சொல்லி கடையில் வாங்குறது வந்து அது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையே கிடையாது.
ம் இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முட்டை அப்படிங்கிற விஷயம் பிளாஸ்டிக் முட்டை, நெகிழி முட்டை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அச்சம் அப்படிங்கிற விஷயம் நிறைய ஏற்பட்டிருக்கு.
அவ்வளோதான்.
நிறைய இடத்துல அது உண்மை அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. அதே போல் பிளாஸ்டிக் அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சும்மா சும்மா உட்காந்து அவங்கவுங்க புரளி கிளப்பி விட்றது தாங்க.
பிளாஸ்டிக் அரிசினும் கிடையாது, பிளாஸ்டிக் முட்டைனும் கிடையாது.
ம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், பிளாஸ்டிக் வந்து கிலோ என்ன விலை விற்குது, அரிசி என்ன விலை விற்குது. அந்த பிளாஸ்டிக் அவன் உருக்கி அரிசி மாதிரி ஆக்கி அதில் எவ்வளோ ப்ராசஸிங், அதில் அவனுக்கு காஸ்டிங்காக ஆகிடும்.
ம்.
இதில் வந்து அதுக்கு ஒழுங்காக உனக்கு அரிசியே கொடுத்துட்டு போயிடலாமா?
ம். ஓ!
பிளாஸ்டிக் அரிசிலாம் கிடையாது. அது என்னென்னா, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெல்லுலேருந்து அந்த அரிசி தனியாக எடுத்துக்கிடுறாங்க இல்லையா, அந்த எடுக்கிறதுல வந்து அந்த முனை முனை சிலதெல்லாம் உடஞ்சி போகும், சிலதெல்லாம் அதை வந்து கூழாக்கி அதை அரிசி ரூபத்தில் தராங்க, அவ்வளோதான்.
ம். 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 ஓஹோஹோஹோ!
புரியுதுங்களா? மற்றபடி பிளாஸ்டிக் அரிசினும் கிடையாது, அதே மாதிரி பிளாஸ்டிக் முட்டைனும் கிடையாது.
ம். ம்.
அது வந்து சும்மா தான். பிளாஸ்டிக் முட்டைலாம் டெஃபினட்டாக பிளாஸ்டிக் முட்டை அவன் ஆயிரத்தெட்டு கெமிக்கல் சேர்த்து அது உருவாக்குறதுக்குள்ளே இவனுக்கு ஒரு முட்டை வந்து லகான் கோழி முட்டை ஒரு நாலு ரூபாய்க்கு கிடைக்குது.
ம். ம்.
அந்த முட்டை அவன் நாலு ரூபாய்க்கு உற்பத்தி செய்ய முடியுமா? அதில் அவனுக்கு உற்பத்தி காஸ்ட்டே பத்து ரூபாய்க்கு ஆகிடும், கெமிக்கல்லாம் சேர்த்து.
ம். ம்.
அதுக்கப்புறம் எப்படி உனக்கு அவன் நாலு ரூபாய்க்கு கொடுக்க முடியும்?
ம்.
சும்மா நமக்குள்ளே சில ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன சொல்லுது, இந்த வாட்ஸ்அப்பு அப்புறம் இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஃபேக் நியூஸ் தான் மக்களுக்குள்ளே சரௌண்டிங் ஆகிட்டு இருக்கு.
ஓ! ம்.
ஒரிஜினல் நியூஸே கிடையாது. எந்த நியூஸ் வந்தாலும் முதல்ல அதில் இருக்கிற நம்பகத்தன்மையை பாருங்கள் மக்கள்.
ம். ம்.
சும்மா நம்பகத்தன்மை எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு கூட உட்காந்து எல்லாரும் சேர்ந்துட்டு கும்பலில் கோவிந்தா பாடக்கூடாது, சரிங்களா?
ம். ம்.
இது கரெக்டானு நமக்கு ஆண்டவன் கொடுத்த பகுத்தறிவை வந்து பகுத்து பாருங்கள், கரெக்டாக தப்பா பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு பாருங்கள்.
ம். ம். ம்.
எல்லாத்துலேயுமே பாருங்கள். நீ கன்சியூம் பண்ணுறதுல கூட சரி, நீ கன்சியூம் பண்ணுறதுல கூட சரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடையில் வந்துட்டு இரநூறுபான்னு சொல்லி போர்டு போட்டு வச்சிருப்பான்.
ம்.
இரநூறுபாய்க்கு வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுக்க முடியுமா? டெஃபினட்டாக கொடுக்க முடியாது.
ம். ம்.
பண்ணை கோழி தான் கொடுக்க முடியும் உனக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு அவன் இரநூறுபா தரான், அதை தான் கேட்குறீங்க. முந்நூறுரூவாலாம் டெஃபினட்டாக முந்நூறுரூவா தான் கொடுக்க முடியும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு நான் சொன்னேன், நான் பெருவிட கோழி ஒரு கோழி ஒரு வருஷத்துலேருந்து முப்பத்தஞ்சு தான் அதிகபட்சம் எடுக்க முடியும்.
ம்.
அப்போ அவன் அந்த ஒரு கோழிக்கு எவ்வளோ செலவு பண்ணுறான்? முப்பத்தஞ்சு, அதுக்கேற்ற ரேட் தானே சொல்லுவான். இதே பண்ணை கோழி வந்து ஒரு கோழி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் முந்நூறு குஞ்சு எடுக்க முடியும்.
ஓ! ஓ!
அப்போ அதுக்கேற்ற காசு அவன் ஈஸியாக ஃப்ரீயாக கொடுத்துருப்பான். பட் அது ஒரிஜினலாக அது கண்டிப்பாக கிடையாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சிறுவடை கோழி இருக்குது, சிறுவடை கோழின்னு சொல்லி சிறுவடை கோழி அதிகபட்சம் தொண்ணூறு முட்டை தான் விடும்.
ம். ம்.
உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, உட்காந்து கிராம பிரியானாங்க, வனராஜானாங்க, கிரிராஜானாங்க, அதுலேருந்து தூக்கி எடுத்துன்னு வந்து ஒரு நூற்றி அறுபது, அதை அப்படியே டபுள் பண்ணாங்க.
ம்.
புரியுதுங்களா? நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது முட்டை வரா மாதிரி பண்ணுறதுன்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மக்கள் இன்னும் கொஞ்சம் பேராசைப்பட்டாங்க.
ம். ம்.
ஆசை வந்து பேராசை ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ண இன்னொருத்தன், சரி சரி உனக்கு நூற்றறுபதுலாம் கூட பத்தாது, நான் அதையும் டபுள் பண்ணி தரேன்னு சொல்லி இன்றைக்கி முந்நூறு முந்நூற்றி அதாவது டெய்லி தினம் தினம் முட்டை விட்டுட்டு இருக்கிற மாதிரி.
ம்.
அப்புறம் லகான் கோழிக்கும் எதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ம்.
ஒன்றுமே கிடையாது. அப்புறம் நீ எதுக்கு நாட்டுக்கோழி வாங்கி சாப்பிட்ற, நாட்டு முட்டைன்னு எதுக்கு கேட்டு வாங்கி சாப்பிட்ற, சும்மா கலருக்கா?
ம். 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 ம்.
அப்போ அதை தீர்மானிக்கிறது நீங்கள் தானே.
ம்.
நீங்கள் கரெக்டாக வந்து இருக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
நீங்கள் வந்து எனக்கு தரமான பொருள் வேணும், அதுக்கு நான் என்ன விலை வேணாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சமுதாயத்தை நீங்கள் திருத்தலாம், மக்களை எல்லாருமே நீங்கள் திருத்த முடியும்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு எண்ணெய் வித்துட்டு இருக்கிறான், பேர் சொல்ல வேணாம், உட்காந்து எண்பது ரூபாய்க்கு நான் சூரியகாந்தி எண்ணெய் தரேன், தொண்ணூறு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லி ஒரு கிலோ வித்துட்டு இருக்கிறான்.
ம். ம்.
முதல்ல பண்ண முடியுமா? அதை அது கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? எண்பது ரூபா உதாரணத்துக்கு நல்லெண்ணெய் எத்த எவ்வளோ இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் வித்துட்டு இருக்கிறான்? ஒரு கிலோ எள்ளு எவ்வளோ?
ம்.
ஒரு கிலோ இந்த நல்லெண்ணெய் வரணும்னா அதில் எத்தனை கிலோ எள்ளு வேணும்? அதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா?
நிச்சயமா, நிச்சயமா.
கண்டிப்பாக பார்க்கறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் எனக்கு நூறுரூபாய்க்கு எண்ணெய் கிடைக்குது, அவ்வளோதான்.
ம்.
எந்த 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 ஒரு புரட்சியுமே வந்து தலைவன்கிட்டேருந்து தோணக்கூடாது, மக்கள்கிட்டேருந்து தோணணும்.
ம்
அவனை ஒரு ஒருங்கிணைக்கிற ஒரு ஆளாகனா ஒரு தலைவன் இருக்க முடியும். புரியுதுங்களா? இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். அது உணவு புரட்சியாக இருக்கட்டும், மக்கள் புரட்சியாக இருக்கட்டும், சமுதாயமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், மக்கள் நாம் நினைக்கணும், எனக்கு நல்லது தான் தேவை, அதை நாம் நினைக்கணும்.
ம் நிச்சயமா.
நினச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லது தான் வந்துட்டு இருக்க போகுது.
ம் ம்
புரியுதுங்களா? உங்களுக்கு டூப்ளிகேட் தேவை, உங்களுக்கு விலை கம்மியாக வேணும்னா அப்போ அதுக்குண்டான பலனை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். புரியுதுங்களா?
நிச்சயமா
சிம்பிள், சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டீங்க, அஞ்சு வருஷத்துக்கு உட்காந்து கஷ்டப்படல, அப்போ தப்பு யார்கிட்ட இருக்குது? ஏமாத்தினவன் மேலேயா இல்லை உட்காந்து ஏமாந்தவன் மேலேயா? ஏமாந்தவன் மேலே தான் தப்பு இருக்குது. இது முதல்ல நீங்கள் திருந்துங்க, எல்லாமே சரியாயிடும்.
நிச்சயமா. ரொம்ப நன்றிங்கய்யா. நேர்களே, விஜயபாஸ்கர் ஐயா நிறைய விஷயங்களை பேசினார். ரொம்ப காரசாரமான ஒரு விஷயம், நம்ம கண் முன்னாடி வந்து நம்ம நிறைய யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், எப்படி நம்ம தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அல்லது அதிகார பீடத்தில் இருக்கிறவங்க எப்படி தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்தி இருக்கிறாரு. அதற்கு யாருமே காரணம் கிடையாது, அவர்கள் காரணம் கிடையாது, நாம நம்மளுடைய பேராசை அப்படிங்கிற விஷயம் தான். இன்றைக்கி நம்ம வாழ்க்கை நடத்துறதுக்கு ஒரு ரூபாய்க்கு என்ன விஷயங்களை நம்ம பண்ண முடியும், நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிச்சுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம யோசிக்கிறோம். ஆரோக்கியம் சார்ந்து, நம்மளுடைய பரம்பரை சார்ந்து, நம்மளுடைய தலைமுறைகள் சார்ந்து அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிக்கிறதே கிடையாது. எனவே தவறுகள் இந்த சமூகத்தில் நிகழ்வதற்கான அத்தனை காரணங்களும் மக்கள் தான். மக்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் மேலே இருக்கக்கூடியவங்க அல்லது அதிகாரப்பீடத்தில் அல்லது யாராக இருந்தாலும் கூட இதை மாற்றி அமைக்கவோ தவறுகள் நிகழ்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளோ இங்கே கிடையாது, வாய்ப்பு இருக்காது. நாம தான் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஐநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அஞ்சு வருஷம் வீணடிக்கிற ஒரு வாழ்க்கை, இது நமக்கு தேவையா? இந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளாக அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளாக மருத்துவம் சார்ந்து, கல்வி சார்ந்து, தினசரி வாழ்க்கை உணவு சார்ந்து நம்ம எவ்வளவெல்லாம் செலவு பண்ண போகிறோம், செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கணக்கை நீங்கள் போட்டு பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் வாழ்க்கைக்கு நமக்கு எவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குது, எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜஸ்ட் கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புரியும். அந்த மருத்துவம் சார்ந்து சொன்ன ஒரு விஷயம், நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் வழியாக விஷம் கொடுக்குற ஒரு தன்மை, விஷம் கொடுக்குற ஒரு நிலைமை தான் நம்மளுடைய சமூகத்தில் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம கோழி எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அதில் எவ்வளோ விஷமத்தனங்கள் நமக்குள்ளாக போகுது அப்படிங்கிறத பாஸ்கர் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நம்ம எடுத்துக்கிற ஒவ்வொரு உணவுப் பொருட்கள் வாயிலாகவும் எவ்வளோவெல்லாம் விஷயம் உள்ளுக்குள்ளே சேருது. அந்த விஷயத்தை நான் எடுக்கிற என்னோட கம்பெனி பிராண்டு இருக்குது, என்னோட டேப்லெட்ஸ் இருக்குது, என்னோட இது இருக்குது, என்னோட மருத்துவமனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இருந்து பிடுங்குகிற நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய பணம், நம்மளுடைய செல்வம், நம்மளுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே நம்ம தொலைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் கணக்கெடுத்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்க, யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ஐநூறு அது மட்டுமே தீர்வு கிடையாது. ஒவ்வொரு நாளும் சமூகத்தில் நாம் விரும்பணும், நல்ல ஒரு விஷயம் நடக்கணும், நல்ல ஒரு மாற்றம் நடக்கணும், எனக்கானது நன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் யாராக இருந்தாலும், சராசரி மனுஷன் ஒரு சாலை ஓரம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்ட இருந்து உங்களோட கேள்விகளை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சமூகத்தில் ஒரு நல்ல தன்மையில் எல்லாமே நல்ல ஒரு வகையில் ஆரோக்கியமான ஒரு வகையில் மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாற்றம் நம்மிடத்தில் மட்டுமே தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த சமூகத்தில் எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சமூக ஆர்வலர்களாக இருந்துக்கிட்டு. இன்னைக்கு இது ஒரு பண்ணை பண்ணை சார்ந்த விஷயங்களை தான் நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளாக வந்தோம். ஆனால் அது வெறும் பண்ணை மட்டுமே கிடையாதுங்க. மனசுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குற விஷயம் மட்டுமே கிடையாது, அல்லது சின்ன ஒரு லாபத்தை கொடுக்குற விஷயம் மட்டுமே கிடையாது. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எனக்குள்ளாக மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த சமூகத்தில் எவ்வளோ பெரிய அநீதிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்படி பண்ணைகள் வாயிலாக கூட, உணவுப் பொருட்கள் வாயிலாக, உயிரினங்கள் விலங்குகள் வாயிலாக அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அரசியலையும் இந்த நேரத்தில் நமக்கு திரு பா விஜயபாஸ்கர் ஐயா உணர்த்தி இருக்கிறாரு. ஸோ அவருக்கு நம்மளுடைய சேனல் எஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வாயிலாக ரொம்பவே நன்றி தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்கய்யா.
மிக்க நன்றிம்மா.
நன்றி.
நன்றி.
நேயர்களே, இதோட இந்த பண்ணை சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், இந்த அரசியலையும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு மீண்டும் அடுத்த வாரம் உழவும் கற்றுப்பழகு நிகழ்ச்சிக்குள்ளாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன்.